இருண்ணா இருண்ணா ஆஹ் அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் இந்த வேளாண் திருவிழாக்கு நீங்க எத்தனாவது தடவை வர்றீங்க?
இது மூணாவது வருஷம் பாருங்க.
மூணாவது வருஷம்.
மூணாவது வருஷம்.
இன்னைக்கு வந்து எத்தனை மாடுகள் கொண்டாந்துருக்கீங்க?
இப்போ ரெண்டு மாடு கொண்டு வந்திருக்காங்க.
ரெண்டு மாடுகள். நீங்க விவசாய வியாபாரியா?
ஆமாங்க. வியாபாரம் பண்ணும், விவசாயம் பண்ணுங்க.
அப்ப சம்சாரி.
ஆமாம் சாமி சரி.
சரி சரிங்க. இப்ப இந்த மாடை பத்தி பாக்கலாங்களா?
பாருங்க, கண்ணு மாடுங்க.
இது என்ன கண்ணு மாடுங்களாண்ணா? கண்ணு மாடு. பல் எத்தனை பல்லாம் போட்டிருக்கு?
பல்லு சேர்ந்துறதுக்கு மூணா நேற்று.
மூணா நீத்து.
ஆமாங்க.
கண்ணு இந்த கண்ணுங்களா?
கண்ணுக்கு இந்த கண்ணுங்க, இந்த கண்ணு.
இதோட கண்ணு. சரி சரிங்க. மூணா நீத்து பல் சேர்ந்த மாடு.
ஆமாங்க.
ஆஹ் இது வந்து பிரைஸ் இது அடிச்சிருக்குங்களா இது வரைக்கும்?
இன்னும் பிறகு அடிக்கிறீங்க. இன்னைக்கு தான் கொண்டாந்துருக்கேன்.
இதான் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
மாடு பார்க்க நல்லா
ஆமாங்க.
லட்சணமா இருக்கு. சரி, நான் அப்படியே அடுத்து பார்த்துடலாங்களா?
சரிங்க.
அடுத்து இந்த செவலைங்களா?
இந்த செவலைங்க.
திருகொம்பு அமைப்பு இருக்கிற அருமையான செவலை.
ஆமாங்க.
நல்லா பசுந்தீவனம் போட்டிருப்பாங்களாட்டிருக்கு, தின்னுக்கிட்டு இருக்கு. ஆஹ் இது வந்து எத்தனை பல்லாம் போட்டிருக்கு?
இது பள்ளி சேர்ந்துடுது நாலாம் நேற்றுங்க.
நாலா நீத்து பல்லு சேர்ந்துருச்சு.
பள்ளி சேர்ந்துடுது.
செனையாக்கி இது இருக்குங்களா?
செனை மூணு மாதங்க.
மூணு மாசம் செனை.
ஆமாங்க.
சோளம் எப்படி செனைய செனை மாடு அளவுடு பண்ணுவாங்களா?
அளவு பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க. அப்போ பிரச்சனை இல்லை.
ஆமாங்க. பிரச்சனை இல்லைங்க.
சரி ஓகேண்ணா. அடுத்து அந்த மாடுங்க அண்ணனது.
அந்த மாடு அண்ணனதுங்க. ஆமாங்க.
அப்படியே டீட்டெயில் சொல்லிருங்க. நல்லா திருகொம்பு அமைப்பு, கொம்பு நல்லா கூடி பின்னாடி போய் கிடக்கு. ஆஹ் காரிங்களா?
காரிங்க.
காரிங்களா காராம்பசா?
காராமசல் காரி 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 காரி.
காரி. ஆஹ் இது வந்து எத்தனை ஈத்துல இறங்கியிருக்கு?
இது ஒரு நாலு அஞ்சு ஈத்து இருக்குமாங்க.
ரெண்டு ஈத்து இறங்கி, அஞ்சு ஈத்து இறங்கியிருக்கு.
அஞ்சு ஈத்து இருக்கு. ஆமாங்க.
கண்ணுன்னு வெள்ளிக்கண்ணுங்களா?
ஆமாங்க.
வெள்ளிக்கண்ணு அம்சம் கொண்ட அருமையான காரி பசு.
ஆமாங்க.
ஆள் பாக்குறதுக்கு நல்லா அசை போட்டிருக்காங்க.
ஆமாங்க.
ஆஹ் இது செனையா இருக்குங்களா?
இது செனை கன்ஃபார்மாக இன்னும் இன்னும் கண்டுபிடிக்க முடியலைங்க.
உங்க செனை கன்ஃபார்ம் ஆகல, ஆனா செனையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆகலை. வாய்ப்பு இருக்குதுங்க.
சரி சரி. இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம், கான்டாக்ட் பண்ணலாங்க.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க தோட்டத்துல?
ஹைவேஸ் எங்களுக்கு எப்போ நாலஞ்சு ரூபாய் இருக்குங்க.
நாலஞ்சு உருப்படி இருக்கும்.
ஆமாங்க.
அப்படியே உங்க நம்பருக்கு தர முடியுமா?
ஆ கொடுக்கலாங்க.
அப்படியே சொல்லிருங்க.
தொண்ணூத்தொம்பது நானூற்றி இருபத்தி நாலு அறுபது அறுநூற்றி இருபத்தெட்டுங்க.
ஆ அறுநூத்தி இருபத்தி எட்டு மணி.
மணி.
ஊர்னா பரஞ்சேரி வழி காங்கேயம்.
பரஞ்சேர்வழி, பரஞ்சேர்வழி, காங்கயம். காங்கயம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா நல்ல கருக்காய் ஏறுன்னு மயிலை காளை ஒன்று வச்சிருக்காங்க. ஆஹ் திருகொம்பு அமைப்புல சேர்ற செவலை ஒன்று கொண்டாந்துருக்காங்க. அது நல்லா கும்பு கூடு மாதிரி கூடிருச்சு, வணக்கம் சொல்ற மாதிரியே இருக்கு பாக்குறதுக்கு. ஆஹ் இது வந்து செவலை பசு. அந்த காலம் உங்களுதுங்களா? அவருது. ஆஹ் இங்க ஒரு காளை, அது நல்லா கருக்கா ஏறிட்டு இருக்கு. இது வந்து ரெண்டு பல்லு இல்லைன்னா நாலு பல் கேட்டகரியில சேருன்னு நினைக்கிறேன். நல்லா பொட்டலை வச்சு ஜம்முன்னு கொண்டாந்துருக்காங்க. அது போக பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறது இருக்கிறதுல வயசான மாடு அவருதாங்க. அண்ணா வணக்கம்.
என்னை விட்டுற ஓடிடுற அப்படிங்கிறீங்களா? ஆஹ் இது வந்து ஒரு இருபது ஈத்து போட்டு இருபது வருஷம் ஆன அருமையான காரி பசுன்னு நினைக்கிறேன். ஆஹ்
ஏங்க காராமஸ் இல்ல இல்ல காராமசுவா காரிங்களா?
காரி பசு,
காம்பு கருப்பா இருக்கு.
காம்பு கருப்பா இருக்கு. ஆஹ் காராம்பசு தான்.
வெள்ளை காராமசு வெள்ளை மாதிரி இருக்குது.
காராம்பசு வெள்ளை வந்திருக்கு. காரியில தான் சேர்த்துவாங்க, அதனால காராம்பசுன்னு சொல்லலாம். இதுக்கு இது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஈத்து பதினாறு ஈத்து போ பதினெட்டு ஈத்து மட்டும் போட்டிருக்குன்னு சொன்னாங்க.
தொடக்கூடாது போனீங்க.
இருபது வயசு ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கொம்பே பார்த்தீங்கன்னா தெரு கொம்புல கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடி ரெண்டரை ஹைட்டு வரும்னு நினைக்கிறேன். எல்லாருமே வந்து அதைத்தான் கவர் பண்ணி போட்டு எடுத்துட்டு இருக்காங்க. சிவனேன்னு கம்முன்னு இருக்கு. ஆஹ் இந்த மாதிரி மாடுகளும் நம்ம ஷோக்கு வந்திருக்கு நண்பர்களே. அப்படியே பார்த்தோம்னா எல்லாம் மாட்டுக்கு மேக்கப் கொஞ்சம் பண்ணிட்டு இருக்காங்க. மாடு எல்லாம் கொஞ்சம் டயர்டாகி சோர்ந்து உட்காந்துருக்கு. அப்படியே இங்க பார்த்தோம்னா பூரா ஃபுல்லாமே கரு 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 கருன்னு இருக்குது. காராங்கால காராம்பசு கிடாரி, காராம்பசு காரி பசுன்னு விதவிதமா ரகரகமா இறக்கியிருக்காங்க. யாருதுன்னு தெரியல, அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். ஆ, இது உங்களுதா? வீடியோ எடுத்துக்கலாமா? ஃபீடு வச்சுட்டு இருக்காங்க.
ஏய், சத்தம் போட்டீங்கன்னா.
மாடுல பூரா தண்ணி தீவனம் வச்சுட்டு கொஞ்சம் பிஸியா இருக்கிறாங்க. இது எல்லாமே ஈரோடு பக்கத்துல இருக்கிற ஃபார்ம்ல இருந்தா கொண்டாந்துருக்கிறேன்னாங்க. அப்படியே நம்ம காமிச்சு அந்தல பார்த்தோம்னா அப்படியே பார்த்தோம்னா இந்த அருமையான காளை கெடாரி எல்லாமே தனியா பிரிச்சு கட்டியிருக்காங்க. அது போக நாட்டின நாய்க்குட்டிகள் அங்கங்க ரவுண்டிங் கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம காமிச்சிட்டு போயிடலாம். ரெஸ்பான்ஸ் ஓன்னு இருக்குது. எல்லாம் பாதிக்கு பாதி ஃபீடு வச்சுட்டு இருக்கங்காட்டி சரியா பேசல. முடிஞ்சவங்களுக்கு கேட்டிருக்கிறோம்.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.